மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியிலே சித்தர் இலக்கியத்தில் சித்தர்களின் சிந்தனையில் இருக்கிற அறிவியல் ஊற்று, அதை பருகி கொண்டிருக்கிறோம். என்ன அறிவியல் ஊற்று? சிரத்திலே இருக்கிற பல சுரப்புகளை பற்றி சித்தர்கள் பேசியது அறிவியல் ஊற்று. இடைக்காடர் என்ன சொன்னார் என்று சொன்னேன், உலகம் வெறுத்திடும் பால்கர மிக ஒக்காளமாகிய பால்கர, கலசத்தின் உள்விழ பால்கர, நிறை கண்டத்தின் உள்விழ பால்கர. கலசத்திலே சுரக்கிற நியூரோ ஹார்மோன் கண்டம் முழுக்க சென்று பாய்கிறது என்று அறிவியலை சித்தர்கள் ஆன்மீக சொல்லிலே கையாண்டார்கள். ஏப்பம் விடாமலே பால்கர வரும் ஏமன் விலக்கவே பால்கர, தீப்பொறி ஓய்ந்திட பால்கர, பரசிவத்துடன் சாரவே பால்கர, பரசிவத்துடன் சாரவே பால்கர. இடைக்காடர் சொல்ற, ஏப்பம் விடாமலே பால்கர. ஏப்பம் விடுற பால் இல்லப்பா இது. இந்த பால் இருக்கிறது யமனை வராமல் தடுக்கிற பால். வரும் ஏமன் விளக்கவே பால்கர. உன்னை யமன் உன்னுடைய முழு ஆயுள் காலம் முடிவதற்கு முன்னால் உன்னை வீழ்த்த வந்தால் அவனை உதைக்கிற ஆற்றலை உனக்கு தருவது. ஆகையினாலே சிரத்திலே இருந்து சுரக்கிற அந்த பால் மீது நீ கவனத்தை செலுத்து. ஏப்பம் விடாமலே பால் கர வரும் ஏமன் விளக்கவே பால் கர, தீப்பொறி ஓய்ந்திட பால் கர, பர சிவத்துடன் சாரவே பால் கர. இதை அறிவியலாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பரசிவம் என்பது இறைநிலை. இந்த இறைநிலை என்கின்ற இயற்கையோடு ஒன்றிய சம ஆதி நிலையில் இருக்கிற போது நம்ம உடலிலே இருக்கிற எதிர்நிலை மாற்றங்கள் எல்லாம் இயல்பு நிலை மாற்றங்களுக்கு நெருங்கி தானாக நம்முடைய உடல் சமநிலை அடைந்து உடலில் இருக்கிற ஏற்ற தாழ்வினால் வருகிற மாற்றங்கள் எல்லாம் நீங்கி கூடுதல் குறைதல் என்கின்ற இரண்டு நிலைகளினாலே உருவாவது நோய். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. என் ஐயன் வள்ளுவ பெருந்தகை சொன்னான் இல்லையா, கூடினாலும் குறைந்தாலும் நோய். உன்னுடைய அழுத்தம் கூடிவிட்டால் அது ஹைப்பர் டென்ஷன், பிளட் பிரஷர். உன்னுடைய அழுத்தம் குறைந்து விட்டால் அது லோ பிரஷர், ஹைப்போ டென்ஷன். உன்னுடைய குருதியிலே சர்க்கரை சத்து கூடிவிட்டால் அது ஹைப்பர் கிளைசீமியா.
உன்னுடைய குருதியிலே சர்க்கரை சத்து குறைந்து விட்டால் அது ஹைப்போகிளைசீமியா. இப்போ கூடுறதும் குறையிறதும் தான் ஏன் நோய். இப்போ கூடாமலும் குறையாமலும் நடுநிலையில் நிறுத்தி, no increase no decrease but regulation, அந்த இயல்பு நிலையிலே தன்னிலையிலே நிறுத்தி நிதானப்படுத்துகிற ஒரு ஆற்றல் நாம் அமைதி நிலைக்கு போகிற போது உடலுக்கு தானே வருகிறது. நம்முடைய எண்ணத்தினுடைய தாக்கத்தினாலே உடலினுடைய அதிர்ச்சி, அந்த அதிர்ச்சியினாலே சோர்வில் சோர்ந்து போதல், கிளர்ச்சியில் நெளிந்து போதல், உயர்ந்து போதல், இந்த ரெண்டு நிலையும் அற்று நடுநிலையில் இருக்கிற போது உன்னுடைய உடல் இயல்பான இயற்கையான ஆரோக்கியத்துக்கு திரும்புகிறது. தீப்பொறி ஓய்ந்திட பால்கர பர சிவத்துடன் சாரவே பால்கர, அண்ணாவின் மேல் வரும் பால்கர பேரண்டத்தில் ஊறிடும் பால்கர, விண்ணாட்டில் இல்லாத பால்கர தொல்லை வேதனை கெடவே பால்கர. விண்ணாடு ஆகாயத்தாலே போற்றப்பட்டிருக்கிற இந்த உலகம் இருக்கிறது. இந்த உலகத்தில் இல்லாத ஒரு பால் உனக்குள்ளேயே சுரக்கிறது. அந்த பாலை சுரந்தால் இந்த நன்மைகள் கிடைக்கும். எங்கே எந்த பால் சுரக்கிறது? ஞானப்பால் என்றெல்லாம் சொன்னார்களே, அது அறிவு பாலா? Is it milk of wisdom? Is it milk of intelligence? Or is it milk of knowledge? It's milk of health. Health என்பது மனம் உடல் இரண்டிலும் இருக்கிற இயல்பான ஆரோக்கியம்தான் ஹெல்த்து. உடல் மட்டும் ஆரோக்கியமாக இருந்து மனசு நல்லா இல்லைன்னா ஹெல்த் இல்லை. மனசு நல்லா இருந்து உடல் நல்லா இல்லைன்னா அதுவும் ஹெல்த் இல்லை, ஆரோக்கியம் இல்லை. அந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்குரிய ரகசியம் எங்கே இருக்கிறது? தலையில் இருக்கிறது. இதைத்தான் சித்தர்கள் கண்டார்கள். ஆனால் தவத்திலே பல இடங்களிலே வைத்து செய்கிற தவம் இருக்கிறது. அந்த தவ ரகசியங்களை அறிந்து கொண்டு செய்தால் சித்தர்களைப் போல மரணமிலா பெருவாழ்வு வாழ முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். அறிவோம், ஆனந்தமடைவோம். நன்றி, வணக்கம்.